வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம இந்த செய்நன்றி அதிகாரத்தினுடைய கடைசி குறளுக்கு நாம வந்துட்டோம். 110வது குறள். 110வது குறள் திருவள்ளுவர் சொல்றார், எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இது ஒரு கடுமையான ஒரு கோபத்தோட அவர் சொல்றார். ஏன்னா செய்நன்றிக்கு என்னென்ன உதாரணங்களோ அவர் சொல்லிட்டாரு. எவ்வளவு எவ்வளவு பெரிய பெரிய உதாரணங்கள், எப்படிலாம் இருக்கணும், என்ன மாதிரிலாம் போகணும், அதை ஒரு செய்நன்றியை நம்ம எந்த கட்டத்திலையும் மறக்கக்கூடாது. அந்த ஒரு நல்ல ஒரு கெட்ட விஷயமானா நம்ம உடனே மறந்துடணும். அப்படிலாம் எவ்வளவோ சொன்னவரு இவ்வளவு நியாயமான ஒரு கோபம் படத்தான் செய்வார். அதனால தான் அவருக்கு இந்த குறள்ல ஒரு கடுமையான கோபம். ஏன்னா எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம். எந்நன்றி, அதாவது என் நன்றி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எந்த வகையான நன்றினாலும்னா நன்றிகள்ல எத்தனை வகைகள் இருக்குது. நன்றிகள் பல, அதாவது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தரத்துக்கு தக்காப்புல ஒரு சிறு விஷயத்துல, ஏதோ ஒரு சிறு விஷயத்துல அலட்சியப்படுத்தி இருப்பாங்க. ஒரு ஈவன் ஒருத்தர் நம்ம ஒருத்தர் ஒரு பஸ்ஸில் நம்ம நிக்கிறோம், ஒருத்தர் ஓடி வர்றாருன்னா டக்குன்னு கையை கொடுத்து நம்ம அதை தூக்கி விடும்போது அவர் பாட்டுக்கு ஒரு thanks கூட சொல்லாம போகும் பொழுது நமக்கு அது ஒரு பெரிய சங்கடமா இருக்கும். இப்படி ஒரு சின்ன விஷயங்கள்ல கூட அது மாதிரி ஒரு ஆபீஸ்ல இருக்கிற ஒரு விஷயங்கள்ல ஒரு பதவி போட்டிகள்லாம் கூட வரும். பதவி போட்டியில நாம நம்மளை அந்த பதவிக்கு ஒரு மேல் பதவிக்கு நம்ம போகிற மாதிரி உள்ள சூழ்நிலை இருக்கும்போது நமக்கு தெரியாமலே நம்மளுடைய நல்ல நண்பரா இருக்கக்கூடியவங்க அதுக்கு பேக்ரவுண்ட்ல வேலை செய்து அதை தட்டிட்டு போயிடுவாங்க. அப்ப நமக்கு ஒரு பெரிய வேதனையா இருக்கும். அடப்பாவி, இப்படி செய்துட்டாங்க, நம்ம எவ்வளவு தூரத்துக்கு அவன்கிட்டோட ஒரு பெரிய நட்பா நம்ம இப்படி ஒரு காரியத்தை செய்துட்டாங்க.
இன்னும் சில இடங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பெண் பேசுறதுல வந்துகிட்டு ஒரு பக்கத்து வீட்டுக்கார பெண்ணுக்கு மாப்பிள்ளை வந்திருக்கும். அடுத்த வீட்டுக்காரரு அந்த இதை வந்து அவங்க அப்பதான் பேசிட்டு இருப்பாங்க. இவங்க அடுத்த வீட்டுக்காரரு உள்ள புகுந்து போய் தாம எடுத்து அதை பேசிட்டு இருப்பாரு. இப்படியெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய காரியங்கள் வந்து மக்கள் மத்தியில வந்து அந்த மாதிரிலாம் நன்றி கெட்ட காரியங்கள்லாம் நிறைய நடக்கும். அதான் எந்நன்றி கொன்றார்க்கும், எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டா. உய்வு அதாவது உங்க வாழ்க்கையில வந்து ஒரு லிபரேஷன், அது ஒரு ஃப்ரீயா ஆயிரு. அவனுக்கு வந்து வாழ்க்கையில எந்த கஷ்டமுமே இல்லாம ஒண்ணு ஏற்படும். அது யாருக்குன்னா அந்த எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம். அப்படி அந்த எந்த நன்றியை வந்து வந்து கொன்றவர்களுக்கு உய்வு இருக்குது. இப்போ நம்ம முன்னால 4-5 நன்றி காரியங்களை சொன்னோம்ல, அதுலலாம் அப்படிங்கள் வந்து அவங்க நடந்துகிட்டா கூட சரி பரவாயில்ல, சரி ரைட்டு போயிட்டு போறோம் அப்படிங்கிற மாதிரி அது வந்து இது பண்ணிடலாம். ஆனால் செய் நன்றி கொன்ற மகற்கு, என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இதுல வந்து திருவள்ளுவர் வந்து இந்த இதுல வந்து இந்த ரெண்டாவது பகுதியில வந்து செய் நன்றி கொன்ற மகற்கு அதை செய்யக்கூடாது. அதாவது அந்த செய் நன்றி அப்படிங்கிறது வந்து அது என்னன்னா, அந்த செய் நன்றி செய்தவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த முன்னால உள்ள குறளை நம்ம பார்த்தோம்னா, அந்த கொன்றன்ன இன்னா செய்யணும் அப்படிதான் வந்து ஒரு நல்ல காரியங்களை நம்ம செய்திருப்போம். அவன் வந்து ஒரு ஒரு கொல்லக்கூடிய காரியத்தை வந்து அவன் செய்தான்னா அதுதான் வந்து அந்த ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு காரியம். அதை வந்து நம்மளை பொறுக்க சொன்ன திருவள்ளுவர் இந்த இடத்துல வந்து அதை சொல்றார். அது வந்து அது எவ்வளவு பெரிய அது வந்து அவங்களுக்கு அவர் அதை சொல்லியிருந்தார். இவங்களுக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில விமோசனமே கிடையாது.
எப்படி விமோசனம் கிடைக்கும்? அவங்க வந்து ஒரு எவ்வளவோ நன்மையா இருந்து நன்மையா பல காரியங்களை கலந்து எல்லாத்தையும் செய்தவங்களுக்கு நாம இந்த மாதிரி நாம அதை செய்தோம்னா அப்போ வந்து அந்த செய் நன்றியை வந்து கொன்ற மக்களுக்கு எப்படி வந்து ஒரு ஓய்வு, ஒரு விடுதலை, ஒரு நல்ல பெயர் எப்படி வந்து கிடைக்கும்? அதான் வந்து இந்த இடத்துல வந்து சொல்ற. ஏன்னா எல்லா இடத்துலயும் வந்து அந்த இதுக்கு அவ்வளத்தையும் அவரு சொல்லிட்டு வந்துட்டார். எல்லாம் வந்து எல்லா இதுகளையுமே சின்ன சின்ன காரியங்கள் எல்லாம் கூட சில தவறுகள் நடந்தாலும் கூட அந்த செய் நன்றிங்கிறது வந்து அது ஒரு தனி ரகம். அதுக்கெல்லாம் வந்து செய் நன்றிங்கிறதெல்லாம் வந்து என்னன்னா, எல்லாம் வந்துகிட்டு ஒரு பஸ்ல ஏறுறது, இதெல்லாம் ஒரு ஆபீஸ்ல ஒரு பதவி உயர்வு, இந்த மாதிரி இதுகள்லாம் கூட ஏதோ ஒரு ஒரு சாதாரண பழக்கமான காரியம் உள்ள ஆட்களா இருக்கலாம். ஆனா வந்து அந்த செய் நன்றிங்கிறது ரொம்ப ஒரு நம்பிக்கையானவர்களுக்கு அந்த நம்பிக்கை மோசடி, அந்த நம்பிக்கை மோசடியை செய்யும்போது அவங்களுக்கு வந்து விமோசனமே கிடையாது. அது நாம வந்து அதான் சொல்றோம்ல, இது என்னன்னா நாம வந்து நன்றி உடையவர்களா எப்படி இருக்கணும், அதே சமயத்துல நன்றி இல்லாம இருக்கும் பொழுது நமக்கு என்ன நேரும். ஏன் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம நிறைய நம்ம வந்து இந்த பண்புகளை எல்லாம் வந்து நம்ம கை கொள்ளும் பொழுதுதான் அதனுடைய பலாபலன்கள்லாம் வந்து நமக்கு தெரியும். ஆக இந்த செய் நன்றி அறிதல்ங்கிற இந்த அதிகாரத்தை நாம முடிச்சிட்டோம். இனிமே அடுத்தாப்புல ஒரு நல்ல ஒரு அதிகாரம் ஒன்றை பற்றி நாம பார்க்க போறோம். அது கூடிய சீக்கிரத்துல நம்ம பார்க்கணும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.